ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, எப்படியோ ஆயுத பூஜைலாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து தீபாவளிக்கு வெயிட் பண்ணுவீங்க. சரி, எனவே ஸ்கூல் திறக்க போகுது, ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது மண்டே. எனவே நல்லா போய் படிங்க. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா Reels addiction. சார், இந்த Reels addiction சார் என்ன சார் புதுசாக சொல்கிறீங்க? இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போட சொன்னால் Reels addiction பற்றி பேசுகிறீங்க சார். உண்மையை சொல்லுங்கள், எத்தனை பேர் நீங்கள் இன்ஸ்டாகிராம் அப்லோட் பண்ணி வச்சுருக்கீங்க? இன்ஸ்டாகிராம் வச்சுருந்தாலும் சரி, தவறு கிடையாது. ஏன்னா அது சோஷியல் மீடியா, நீங்கள் நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும், நல்ல விஷயங்கள் பார்க்குற கூட வச்சுருக்கலாம். எவ்வளோ பேர் ரீல்ஸு மட்டுமே பார்த்து நேரத்தை வீணடிக்கிறது? அதாவது காலையிலிருந்து லஞ்ச் வரைக்கும் நான் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு திரும்பவும் நான் லஞ்சு முடிச்சுட்டு திரும்பவும் சாயங்காலம் அப்படி பாட்டு, சாயங்காலம் டீயை குடிச்சிட்டு திரும்பவும் நான் பார்த்துட்டு திரும்பவும் ரீல்ஸ் தள்ளிகிட்டே இருப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்க எவ்வளோ பேர் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோஸ் தான் இது. ஒரு நாள் ஃபுல்லாக ரீல்ஸு பார்க்குறவங்க இருக்கீங்க, அப்புறம் ஹாஃப் டே பார்க்குறவங்க இருக்காங்க, 1 hour 2 ஹவர்னு சொல்லிட்டு 3 ஹவர்ஸ் பார்க்குறவங்க இருக்காங்க. ஒரு மணி நேரம் நினச்சி பார்ப்போம், அது 2 மணி நேரமாக மாறிடும். நீங்களே பார்த்துருக்கீங்க. இப்போ நைட் ஒரு 10 மணிக்கு நம்ம ஃப்ரீயாக இருப்போம். ஏன் ஸ்கூல் விட்டு டியூஷன் விட்டு போவோம், ஸ்கூல் டைம் சொல்கிறேன், 10 மணிக்கு போவோம், அப்படியே ரீல்ஸ் தள்ளிகிட்டே இருப்போம், அம்மா கத்திக்கிட்டே இருப்பாங்க. 11:30 மணி ஆகும், 11:45, 12 மணி ஆகும். சரி, அவங்களுக்கு தெரியாமல் ரீல்ஸ் சொன்னோம்லாம் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பீங்க, ஹெட்செட்டெல்லாம் போட்டு. ஸோ இது எதனால நடக்குதுன்னா அடிக்ஷன். நீ அடிமையாயிட்ட, ரீல்ஸுக்கு அடிமையாயிட்ட. இது வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், உன்னை சுற்றி இருக்கவங்களும் பாதிக்கும், உன்னையும் பாதிக்கும். ஏன் பாதிக்கும்னா, இப்போ நீ பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிற, 10th 12th 11த்தும் கூட பப்ளிக் இல்லை, காமன் எக்ஸாம். ஆனாலும் 11த்துக்கு இந்த வீடியோ பொருந்தும். 10th 12th public exam இல்லைனாலும் இருக்குனாலும் 11த்துக்கு இல்லைனாலும் 11த்துக்கும் இது பொருந்தும். 11த்துக்காரனும் பார்க்கணும். ஸோ யாரெல்லாம் ரீல்ஸ்க்கு அடிக்ஷனாக இருக்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அந்த லைக் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். லைக் போட்டிங்கன்னா நிறைய பேர் இது பார்ப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரீல்ஸுக்கு ரொம்ப அடிமையாக இருக்கான், அவன் வந்து இன்ஸ்டாகிராம் பார்த்து தான் கெட்டு போகிறான், இன்ஸ்டாகிராமில் சேட் பண்ணிகிட்டே இருப்பான், இன்ஸ்டாகிராம் வந்ததுலேருந்து அவன் படிக்கிறதே கிடையாது, இன்ஸ்டாகிராம் வந்ததுலேருந்து அவன் நடவடிக்கை மாறுது, இன்ஸ்டாகிராம் வந்ததுலேருந்து பெற்றவங்களை மதிக்கிறது இல்லை, எவ்வளோ பேர் இருக்காங்க. நான் சொல்கிறது காமெடியாக இருக்கும், ஆனால் தப்பு நடக்கிற இடத்துல உங்களுக்கு இப்போ எனக்கு புரிஞ்சிருக்கும். யாரெல்லாம் தப்பு பண்ணுறீங்களோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், யாரை நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஸோ பெரும்பாலும் இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரொம்ப சோஷியல் மீடியாவில் டாப் 1 இருக்கிறது இன்ஸ்டாகிராம் தான். அதுக்கப்புறம் தான் யூடியூபு, ட்விட்டரு இதெல்லாமே வருது. ஸோ யூடியூபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து யாரும் பார்க்குறது கிடையாது. ரொம்ப முக்கியமாக இருந்தால் பார்ப்பாங்க, அவ்வளோதானே. ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் சொல்கிறேன், ஸ்டூடெண்ட்ஸ் மத்தி ஃபுல்லாகவே இன்ஸ்டாகிராம் தான் பார்க்குறேன். முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா 90% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இன்ஸ்டாகிராம் வச்சுருப்பீங்க. யாரெல்லாம் இன்ஸ்டாகிராம் வைக்கலையோ அவங்களுக்கு இது வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது தம்பி, இனிமேலும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்த வீடியோ பாரு. என்னென்னா எப்படி இந்த Reels addiction விடலாம், இதை மீண்டு எப்படி வரலாம், இதனால எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, என்னெல்லாம் பிரச்சனை வரும், இந்த பிரச்சனைனால உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து என்னெல்லாம் கஷ்டப்பட போகிறீங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, பப்ளிக் எக்ஸாமில் இதனாலே மார்க் வராமல் போயிருக்கு சீனியர்ஸ்க்கு. ஸோ இதே தன்மை உங்களுக்கு வரும். ஏன் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயரில் வந்திருக்கலாம். இப்போ நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் போகிற நேரத்தில் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வச்சு டைம் வேஸ்ட் பண்ணால் ஜனவரிலையும் அப்படி தான் தோணும், பிப்ரவரிலையும் அப்படி தான் தோணும், மார்ச் எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் போகிறக்கு முன்னாடி வரைக்கும் ரீல்ஸ் சொல்லிகிட்டு இருப்போம். ஸோ அதனால் அடிக்ஷன் விட்டுடு.
சார் அதை எப்படி சார் விட முடியும்? எனக்கு பொழுதுபோக்கே அதுதாங்க சார், அதில் தான் எல்லாமே எனக்கு எல்லா விஷயமும் தெரியுது. அது இல்லைன்னா எனக்கு எதுவுமே தெரியாது. நல்ல விஷயங்களும் இருக்கே, நல்ல விஷயமா பார்க்குறீங்க, நிறைய பேர் நல்ல விஷயம் பார்க்குறீங்க. சில பேர் என்ன பண்ணுறீங்க, தவறுதலான புரிதல், அதை பார்த்து அவன் இந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினைக்கிறது, அதை பார்த்து இந்த மாதிரி டான்ஸ் ஆடணும்னு நினைக்கிறது, அந்த மாதிரி நான் இப்படி பிஹேவ் பண்ணணும்னு நினைக்கிறது. கெட்ட விஷயமும் இருக்குது, நல்ல விஷயமும் இருக்குது. நல்ல விஷயம் மட்டும் எடுத்தால் பரவாயில்லையே. இதெல்லாம் பேரண்ட்ஸ்க்கு தெரியும்னு நினைக்கிறீங்க. பாவம், அவங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராம் வந்து பார்க்குறீங்க, ஒரு ஓரமாக ஒரு ரூமில் உட்காந்து பார்க்குறீங்க. பெற்றவங்களுக்கு என்ன தெரியும் பாவம்? இந்த வீடியோ முழுக்க முழுக்க பேரண்ட்ஸ் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா என்னை சப்ஸ்கிரைபர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான், உங்களுக்கு தான் இந்த வீடியோவே. ஸோ அப்போ பேரண்ட்ஸை ஏமாற்றி நம்ம வந்து பார்க்கணும்னு நினைக்கிறோம். நல்ல விஷயமும் இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அதை ஏன் பார்க்க நினைக்கிறோன்னா நமக்கு அடிக்ஷன். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இது எப்படி விடலாம், இதனால் என்ன விளைவுகள் வரும் நல்லா கேட்டுக்கோ. என்ன ஆகும் தெரியுமா? கடைசியில் இதே போய் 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 நீ நினச்ச மார்க்கும் வராது, ஹை மார்க் கிடைக்கவே கிடைக்காது. ஒன்றும் இல்லைப்பா, போன வருஷம் 180 கட் ஆஃப்க்கு மேலே எடுத்தவங்க மட்டும் 39,000 பேர். வருஷம் வருஷம் படிக்கிறவங்க இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கான். நீ ரீல்ஸ் நோண்டிகிட்டு இருக்க அதே டைமில் உன்னை சுற்றி ஃப்ரெண்ட்ஸ் ரீல்ஸ் நோண்டிகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும், விளையாண்டுருக்க மாதிரியே இருக்கும், வெளியே போகிறவனா இருக்கும், இல்லை கேம் ஆடிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அவன் பார்த்தா பப்ளிக் எக்ஸாமில் மார்க் எடுத்துருவான், நீ கோட்டை விட்டுருவ. உண்மையா இல்லையா? பப்ளிக் எக்ஸாமில் பார்த்தா மட்டும் நம்ம மட்டும் தனியாக தெரியும். ஸோ உன்னை முந்தி போகிறதுக்கு நிறைய பேர் பின்னாடி ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க முந்தி போயிட்டே இருப்பாங்க, போயிட்டுருக்காங்க. இந்நேரம் கோட்டையிலையும் போயிருப்பாங்க. பேப்பர் கிடச்சா தெரியும், நிறைய பேருக்கு பேப்பர் கிடச்சிருக்கும். இப்போ திங்கக்கிழமை வந்து எல்லாத்துக்கும் கோட்டையிலி பேப்பர் கிடைக்கும், அப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் தயவு செய்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. படிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, உன் பிஹேவியர் வந்து இதுதான் மாற்று. ஏன் கெட்ட விஷயம் அதில் பண்ணுறதை பார்த்தா நான் பண்ணுவேன். அது இப்போ படத்தில் பார்த்து நம்ம சில விஷயங்கள் பழகுறோம், அதே மாதிரி தான் ரீல்ஸை பார்த்து சில விஷயங்கள் பண்ணுறோம்னு சொல்லி பகிரங்கமாக பண்ணவங்களும் இருக்காங்க. இது வந்து ஒழிக்கணும்னு நான் சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் இல்லைனாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். பப்ளிக் எக்ஸாம் வருது, அட்லீஸ்ட் இந்த 6 மந்த்தாவது நீ வந்து விடுறதுக்கு ஒரே ஒரு இது சொல்கிறேன். ஒன்றும் பண்ணாத, இன்ஸ்டாகிராம் எடுத்துகிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு. சார் நீங்கள் ஏதோ செட்டிங்ஸ் எல்லாம் மாற்ற சொல்லுவீங்கன்னு நினச்சா அன்இன்ஸ்டால் பண்ண சொல்கிறீங்க. எவ்வளவோ வீடியோ யூடியூப்லேயும் இருக்குது, இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது. என்ன video? How to avoid Instagram reels அப்படின்னு அடிச்சு பாருங்களேன். செட்டிங்ஸ் இதாக பண்ணு அதாக பண்ணலாம் வரும். செட்டிங்ஸ் எல்லாம் இல்லை, ஸ்ட்ரைட்டாக அன்இன்ஸ்டால். நீ ரீல்ஸ் சார் இன்ஸ்டாகிராமாக அன்இன்ஸ்டால் பண்ணிடு. சார் அதில் தான் சார் டிஎம் பண்ணுவேன், அதில் தான் சார் மெசேஜ் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம், அதில் தான் சார் எல்லாமே, அதில் தான் சார் ரீல்ஸ் எல்லாம் பார்க்கணும், அதில் சார் அதில் எனக்கு தலையை வெடிச்சிருங்க சார். நீ பண்ணிவிட்டு ஒரு நாள் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி தான் இருக்கும், ரெண்டாவது நாள் ஒரு மாதிரி தான் இருக்கும், மூணாவது நாள் அப்படியே கடுப்பாக அது இல்லைன்னா நீ உனக்குள்ளே பிஸியாக்கிக்க. ரீல்ஸ் பார்க்குறதுக்கு பதிலாக ஒரு டிவி பாரு, தப்பு இல்லை. ஏதாவது உங்கள் அம்மா அப்பாட்ட பேசு, இல்லை உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வெளியே போ, உன் ஃப்ரெண்ட்ஸு கூட பேசு. இல்லை படிக்கிறதுக்கு பிடிக்கலன்னா வேறு ஏதாவது பண்ணு, படிக்க பிடிக்குன்னா படி, வேறு ஏதாவது அதை தவிர வேறு ஏதாவது உன்னைய வந்து அது இது அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு அதை தவிர டக்குன்னு மறக்கிறதுக்கு நீ அதை தவிர வேறு ஏதாவது பண்ணு, உனக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது பண்ணு, ரீல்ஸை தவிர. அப்படி பண்ணி பாரு, ஒரு வாரம் இப்படியே பண்ணு, அன்இன்ஸ்டால் பண்ணி கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உனக்கே அது வந்து ஓரளவுக்கு தோணாது. அதை இன்ஸ்டால் பண்ணி நம்ம பார்க்கணும்னு தோணாது, ரீல்ஸ் பார்க்கணும்னு தோணாது. இதுதான் ஒரே வழி தவிர இதை பண்ணு அதை பண்ணு, அதை சாப்பிடு இதை சாப்பிடு, இல்லை வந்து அப்படி பண்ணால் இப்படி இருக்கும், இப்படி பண்ணால் அப்படி இருக்கும்னு கோல்மால் வேலையெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. ரெண்டாவது, நிறைய வீடியோக்கள் பார்த்தேன், ரீல்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் எதுவுமே நீங்கள் பண்ண போகிறதில்ல. அன்இன்ஸ்டால் மட்டும்தான் ஒரே வழி. நீ ஃபோன் எடுத்தாலே அந்த ஆப், இன்ஸ்டாகிராம் ஆப் எடுத்து தான் நீ பார்ப்பேன்னு எனக்கு தெரியும். செகண்டாக யூடியூப்பு. சார் யூடியூப் இல்லைன்னா உங்கள் வீடியோ சார் எப்படி சார் பார்ப்பேன்? பாருங்கள், தப்பு கிடையாது. ஸ்டடீஸ் சம்மந்தமாக நீ பாரு, எவ்வளோ நேரம் பார்ப்ப? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் பாரு, தப்பு கிடையாது, ஸ்டடீஸ் சம்மந்தமாக. ஓகேவா? இப்போ நீ இதை பண்ணு, கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன், ஒரு வாரத்தில் நீ மீண்டு வருவேன். எவ்வளோ பேர் பண்ணுவீங்க பண்ண மாட்டேங்க கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். இது மீண்டு வந்ததுக்கப்புறம் உனக்குள்ளே ஒரு மாற்றம் வரும். அப்போ பாரு, உனக்குள்ளே ஒரு சேஞ்சஸ் வரும். அப்போ நீ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிப்ப. அப்போ உட்காந்து படித்து பாரு, கட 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 கடன் மண்டையில ஏறும். நீ அதை போட்டு அப்படியே போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காத. உங்கள் அப்பா அம்மாட்ட பேசு, அம்மா இந்த மாதிரி தப்பு பண்ணுறோம்மா, தைரியமாக பேசு, நான் வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். சில அப்பா அம்மா வந்து அதை போஸ்ட் பண்ணி அடிச்சிருவாங்க. அவங்கள மாதிரி அந்த மாதிரி அப்பா அம்மாட்ட சொல்ல வேண்டாம். நீங்கள் வந்து அதை என்ன சொல்லணுமோ அதை சொல்லுங்கள். அம்மா இன்ஸ்டாகிராம் நோண்டிட்டு இருக்கிறேன், எனக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு விவேக் சார் சொல்லியிருக்காரு, நான் இந்த மாதிரிலாம் பண்ணுறேன், எப்படியாவது கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியலம்மா அப்படின்னு சொல்லி பேசுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க. டேய் மச்சான் இப்படி தான் பண்ணுறேன்டா, இப்படி தான் பண்ணுறேன், இதை நான் வந்து மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன், சார் சொல்லியிருக்காரு, பேசுங்க. அப்போ அவனும் ஒரு ஐடியா கொடுப்பான். ஸோ இதை வந்து உங்களுக்கு மன பாரம் கம்மியாகும். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, இன்ஸ்டாகிராமை டெலீட் பண்ணு டெலீட் பண்ணாத அப்படிலாம் நான் சொல்கிறதுக்கு நான் யாரும் கிடையாது. நீ இன்ஸ்டாகிராமை டெலீட் பண்ணாமலே இருக்கலாம். ஆனால் ரொம்ப அடிக்ஷனாக இருக்கிறவனுக்கு என்ன பண்ண முடியும் சொல்லு? பார்த்தாலே இப்படி தொட்டு உள்ளே போய் ரீல்ஸ் பார்க்கணும்னு தோணும். அவன் என்னெல்லாம் ரீல்ஸ் பார்க்குறான், நல்லதாக பார்க்குறான். ஒரு சிலர் நல்லது பார்க்குறீங்க, ஒரு சிலர் உண்மையை சொல்லுங்கள், மனசாட்சியை சொல்லுங்கள், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லுங்கள், சாரி டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் நல்ல விஷயங்களை பார்க்குறீங்க, எவ்வளோ பேர் கெட்ட விஷயம் பார்க்குறாங்க, யாரும் சொல்ல மாட்டேங்கன்னு தெரியும். ஸோ அதனால் தயவு செய்து உங்கள் வயசு அந்த அளவுக்கு கிடையாது. கேட்டால் என்ன பூமருமீங்க, என்ன என்ன வேணாலும் திட்டிக்கங்க. ஆனால் இப்போ ப்ராப்ளமே கிடையாது எனக்கு. இந்த வீடியோவை பார்த்து ஒரு 100 பேராவது, ஒரு 50 பேராவது, ஏன் 10 பேராவது அன்இன்ஸ்டால் பண்ணிட்டான இன்ஸ்டாகிராமை பண்ணிவிட்டு நீ படிக்கிற வழியை பாரு. நீ அதனால தான் அழிஞ்சு போகிறேன்னா கன்ஃபார்மாக நீ படிக்க ஆரம்பிச்சிருவ. அன்இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீ படித்ததுக்கப்புறம் கன்ஃபார்மாக ஹாஃப் இயர்லியில் ஒரு நல்ல அவுட்புட் கொண்டு வருவ. கண்டிப்பாக அதோட தாக்கம் பப்ளிக் எக்ஸாமில் இருக்கும். 2 மாதத்தில் படித்து முடிச்சு அவுட்புட்டை கொண்டு வருவேன். உன் டோட்டல் 500க்கு 600க்கு 550 தாண்டும், 500 தாண்டும் நான் வாழ்த்துறேன். கண்டிப்பாக எல்லோரும் நல்லபடியாக பண்ணுங்கள். இதனால் பெரிய பெரிய விளைவுகள் இருக்குது. நான் சொல்லணும்னு சொன்னால் 20 நிமிஷம் சொல்லிகிட்டே இருப்பேன், சரியா? உங்களுக்கே தெரியும் நீங்கள் என்னெல்லாம் தப்பு பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கே தெரியும். நைட்டானால் போதும், ஒரு 9 மணிக்கு எடுத்து வச்சுக்குவான் பையன். வீட்டிலலாம் வெளியெல்லாம் போயிட்டு வருவான், ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் போயிட்டு வந்து வெளியெல்லாம் போயிட்டு வந்து உட்காருவான், ரீல்ஸ் எடுப்பான். அவனுக்கே தெரியாது எவ்வளோ நேரம் மேலே தள்ளுறான்னு.
என்னப்பா இது? ஸோ இது வந்து திருத்துறதுக்காகவும் உங்களுக்கு இது நீங்கள் திருந்திக்கோங்கன்னு சொல்கிறதுக்காகவும் நான் சொல்லலை. திருந்துறவன் திருந்தலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு அடிக்ஷன் ஆயிருக்கீங்க. நீங்கள் இல்லைன்னு சொல்லாதீங்க. எத்தனை பேர் இல்லைன்னு சொல்லாதீங்க. இல்லைன்னு சொல்லி டிஸ்லைக் பண்ணாலும் எனக்கு பரவாயில்ல, பட் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. இதனால் வரக்கூடிய பின்விளைவுகள் என்னங்கிறது இப்போ வராது. இப்போ நீ வந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டு இந்த ஒரு வருஷம் பப்ளிக் எக்ஸாமில் மார்க் எடுக்கலாம். இது பின்னாடி நீ எப்படி ஃபாலோ பண்ணணும்? வேலை கிடைக்காது, நல்ல காலேஜ் கிடைக்காது, நல்ல காலேஜ் கிடைக்கல நல்ல கோர்ஸ் கிடைக்காது, நல்ல கோர்ஸ் கிடைக்கலன்னா வேலையும் கிடைக்காது. எவன் வேலை தருவான்? ஏஐ வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, அதுவே செயற்கையாக எல்லாமே பண்ணிக்குது, நமக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இருக்கான். அதில் நீ இப்படி ஒரு வேலைத்தனம் பண்ணி உன்னோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? இப்போ சொல்லுங்கள், எவ்வளோ பேர் இந்த 10 நாள் லீவில் ஒழுக்கமாக உட்காந்து படிச்சிங்க? ரீல்ஸ் எல்லாம் நோண்டாம எவனாலும் இருக்க முடியாது. ஏன்னா வெளியே விட்டான், எடுத்தோடனே ஃபோன் எடுக்கிறோம், ரீல்ஸ் நோண்டுறோம். ஃபோன் எடுத்து ரீல்ஸ் நோண்டுற தப்புன்னு நான் சொல்லலப்பா இப்போவும். அதே மாதிரி யூடியூப் நோண்டுற தப்புன்னு சொல்லப்பா. நல்ல விஷயங்களை பாரு, கற்றுக்க. அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ விஷயம் இருக்குது தெரியுமா இன்ஸ்டாகிராமில்? நல்ல விஷயங்கள், உன் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, ப்ராக்டிக்கலாக படிக்கிறத பற்றி சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நீ பார்க்கலாம். அண்ட் நியூஸ் சேனல்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன அறிவுபூர்வமாக வேணுமோ ஜிகே, ஜென்ரல் நாலேஜை பற்றி பார்க்கலாம். வேர்ல்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், வேர்ல்டு பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி அறிவுபூர்வமாக பார்த்து உங்களை நீங்கள் மேம்படுத்துங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் அதுவே எக்ஸஸாக போய் நான் ரீல்ஸ் பார்க்குறேன்னு போய் இதில் வேறு ரீல்ஸை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு யூடியூபுக்கு வந்து ஷார்ட்ஸை பார்த்துட்டு இருக்காதிங்க. சார் அன்இன்ஸ்டால் பண்ண சொல்லிட்டார், யூடியூப்க்கு வந்துட்டு விவேக் சார் வீடியோ போடுவாருன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஷார்ட்ஸ் உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. ஷார்ட்ஸ் எப்படி அதுவுமே அதே மாதிரி தான், கிட்டத்தட்ட ரீல்ஸ் தானே ஷார்ட்ஸு, ஷார்ட்ஸும் அதே மாதிரி தானே, தள்ளிட்டே இருப்பேன், மேலே தள்ளிட்டே இருப்பேன். அதுவும் 1 மணி நேரம் ஆயிரும், 2 மணி நேரம், யாருக்கு தெரியும்? எவ்வளோ பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க என்கிட்ட. ஸோ அதனால் தயவுசெய்து வேதனையை புரிந்து கொண்டு, உங்களுடைய கஷ்டப்பாடுகளை புரிந்து கொண்டு, என்ன படித்தாலும் மண்டையில ஏற மாட்டேன்னு சொல்கிறீங்களா, அதுக்கு இதுதான் காரணம். தயவு செய்து இது மாற்றி பாருங்கள், அப்படியே மாறிடுவீங்க. நீங்கள் மாறினீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள், இந்த வீடியோவை காட்டுங்க, அவனாவது மாறுவான், அவனும் உங்களை மாதிரி மாறுவான். நல்லா எல்லோரும் வரணும். நன்றி, வணக்கம். ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சிருங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண. நான் சொன்ன மாதிரி அன்இன்ஸ்டால் பண்ணி எனக்கு காட்டுங்க, எவ்வளோ பேர் அன்இன்ஸ்டால் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அட்லீஸ்ட் இந்த 6-7 மாதம் பண்ணு, உன் லைஃப் நல்லாயிருக்கும். Thank you.